சிவன் இப்போவும் மனிதனாக வாழ்ந்துட்டு இருக்க ஒரு கோயில் எங்கே இருக்குன்னு தெரியுமா? இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஒருத்தர் புலி உடையோட கையில் குச்சோட இந்த கோயிலை சுற்றி சுற்றி வராராமா. பல இதை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விடிஞ்சது பிறகு இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கால் தடம், அதாவது மனிதர்களை விட மிகப்பெரிய ஒரு கால் தடம் இந்த கோயிலில் பதிஞ்சிருக்காமா. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருநிலை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இதுதான் பெரியாண்டவர். சுந்தரபத்திரன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அரக்கன் சிவனை நோக்கி ஒரு தவம் இருக்கு. அந்த தவத்தின் மூலியமா ஒரு வரத்தையும் வாங்குறான். அது என்ன வரனா, சிவனாகிய நீங்களும் பார்வதியும் சேர்ந்தா மட்டும்தான் என்னை அழிக்க முடியும், அப்படியே அழிச்சாலும் நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு மனித உருவத்தை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை வாங்குறான். எல்லா தேவர்களையுமே எல்லா மனிதர்களையுமே எல்லா கடவுள்களையுமே சித்தத்தை பண்ண வைக்கிறான். அந்த தேவர்களும் கடவுள்களும் சேர்ந்து இந்த சிவன் கிட்ட வந்து முறையிறாங்க. இந்த மாதிரி அவனுக்கு ஒரு வரத்தை கொடுத்துறீங்க, அதன் மூலியமா எல்லாத்தையுமே போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்கான், இதுக்கு நீங்க தான் ஒரு வழி சொல்லணும்னு சொல்றாங்க. சிவன் அங்கிருந்து கிளம்பி பார்வதி நோக்கி போறாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா பார்வதி ஆழ்ந்த தியானத்துல இருக்காங்க. ஆனா அது தெரியாம சிவன் பாத்தீங்கன்னா அங்க நடந்த விஷயத்தெல்லாம் பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி தியானத்துல இருக்கிறனால அவங்க கண்டுக்கவே இல்லை. இதனால கோவப்பட்ட சிவன் பார்வதிக்கு மிகப்பெரிய ஒரு சாபத்தை கொடுத்துறாங்க. ஏன்னா நீ பிரிஞ்சு தனியா ரொம்பவே கஷ்டப்படுவ, ஒரு சுடுகாட்டை அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருப்ப, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதுக்கப்புறம் தான் என்ன நீ வந்து சேர்ந்து அடைவுன்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துறாங்க. பார்வதி பாத்தீங்கன்னா நான் எந்த தப்புமே செய்யவே இல்லை, எனக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கோவமாகி சிவனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்துறாங்க. அது என்ன சாபம்னா, ஒரு நாள் நீங்க மனித பிறவி எடுத்து உலகத்துல சுத்திட்டு இருப்பீங்க, ரொம்பவே கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த சாபத்தை கொடுத்துறாங்க. அப்படி சிவன் மனித பிறவி எடுத்த கோயில் தான் இந்த பெரியாண்டவர் கோயில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் சிவன் மனித உருவத்தில் தெரிஞ்சிட்டு இருக்காரு. பல பேர் சித்திர வடிவத்திலும் ஒரு முனிவர் வடிவத்திலும் சிவனை பார்த்ததா சொல்லியிருக்காங்க இந்த கோவில்ல.